CIR portal, இப்போது central equipment identification register portal மூலமாக இது வரைக்கும் ஒரு 30 லட்சம் மதிப்புள்ள செல்ஃபோனில் நாங்கள் ரெக்கவரி செஞ்சுருக்கோம். பயணிகளுக்கு அந்த பயணிகளின் உடைமையாளருக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதனுடைய அடுத்த கட்டமாக பயணிகள், பெருவாரியான பயணிகள் வந்து அவங்க அந்த ஃபைண்ட் my device location ஒரு ஆப் இருக்குது, அதை வந்து அவங்க அந்த செயல்படுத்தாமல் மறந்து விடுகிறார்கள். இது மாதிரி இருக்கும்போது அந்த செல்ஃபோன் தொலைந்து போனால் கண்டுபிடிப்பதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஸோ அதை வந்து நிறைவேற்ற செய்வதற்கு நாங்கள் அதை ஒரு கியூஆர் கோடு மூலமாக மக்களிடம் எடுத்து செல்கிறோம், ரயில் பயணிகள் எடுத்து செல்கிறோம். அதனுடைய முதல் கட்டமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த ஒரு கியூஆர் கோடு இருக்கிற ஒரு ஒரு போர்டு நாங்கள் ஒரு அட்டவணையை நாங்கள் தயாரிக்கிறோம். அதை வந்து முக்கியமான இடங்கள், வெயிட்டிங் ஹாலில், போர்ட்டிகோவில், அப்புறம் எங்கே பயணிகள் டிக்கெட் வாங்குகிறார்களோ அங்கே, அது மட்டுமின்றி ட்ரெயினுக்குள்ளேயும், ட்ரெயினில் என்ட்ரி பண்ணுற அதுக்குள்ளேயும் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ that passenger வந்து எந்த விதமான சமயத்துலையும் அந்த கியூஆர் கோடை டவுன்லோட் பண்ணி அவங்க அந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது இன்னும் ஒரு செக்யூரிட்டி அம்சம் அந்த செல்ஃபோனில் ஆட் ஆகிருக்கும் போது செல்ஃபோன் அது தொலைந்து போகும் பட்சத்தில் மிக எளிதாக அதை லொக்கேட் பண்ணி ரிகவர் பண்ண சான்சஸ் அதிகமாக இருக்கிறது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த கியூஆர் கோடு மூலமாக பேசஞ்சர் விழிப்புணர்வுக்கு வேண்டிய அறிவுரைகளும் சில நிகழ்ச்சிகளும் அதில் நாங்கள் கொடுத்துள்ளோம். ஸோ இதன் மூலமாக பேசஞ்சர் மேலும் விழிப்படைவார்கள், தங்கள் உடைமைகளை நன்றாக பாதுகாப்புடன் எடுத்து செல்வார்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
அந்த கியூஆர் கோடு பார்த்தீங்கன்னா 4 லாங்குவேஜ் இருக்குது. அந்த கூகுளில் போய் ஸ்கேன் பண்ணோம்னா அந்த கூகுளில் 4 லாங்குவேஜும் நமக்கு வரும். அது வந்து அவங்க என்ன புரிஞ்சுக்கணும், நீங்கள் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி
இது ஒரு முக்கியமான அம்சம். இதில் இந்த கியூஆர் கோடு வந்து மக்களுக்கு எளிதாக செல்லும் வழியில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம் என்ற 4 லாங்குவேஜில் நாங்கள் கொடுத்துருக்கோம், 4 மொழிகளும். ஸோ இதை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் வரும், கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு வரும். இதன் மூலமாக மக்கள் எளிதில் ரீச் அடைய முடியும். அவங்க இன்னும் சிறப்பாக எந்த விதமான கஷ்டமின்றி தங்கள் பயணங்களை மேற்கொள்ளும், தங்கள் குடும்பங்களை நன்றாக பாதுகாக்க முடியும் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம். எங்கள் மூலமாக ஒரு வேண்டுகோள் என்றால், பயணிகள் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லை அரை நிமிஷம் நீங்கள் பயணம் புறப்படுறதுக்கு முன்னால் இந்த கியூஆர் கோடை டவுன்லோட் பண்ணி ஒரு பார்த்தா நீங்களும் உங்கள் சக பிரயாணிகளும் மிகவும் சௌகரியமாக பாதுகாப்பு பிரச்சனையின்றி நல்லபடியாக பயணம் செய்வீர்கள் என்று நம்புகிறோம்.
இன்னொன்று அந்த செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்கீங்க, அது முக்கியத்துவம் என்னன்னு?
செல்ஃபி பாயிண்ட்டு அந்த மாதிரி இந்த செல்ஃபோன் இந்த மாதிரி ஒரு கியூஆர் கோடை நாங்கள் டவுன்லோட் பண்ணுறோம், எங்கள் உடைமைகளை நாங்கள் பாதுகாக்கிறோம். அந்த மாதிரி அவங்க ஒரு செல்ஃபி பாயிண்ட்டு முன்னால் அவங்க ஒரு புகைப்படம் இருக்கும்போது அது அவங்களுக்கு அவங்களாக ஒரு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி ஆகிடும். பேசஞ்சர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வரும், ஒரு விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வு மூலமாக அவங்க வந்து ட்ராவல் பண்ணும்போது ஒரு நல்லபடியாக ட்ராவல் செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
அந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷன் எக்மோர் பொறுத்த வரைக்கும் அந்த ஆந்திரா மாநிலத்துக்கு அதிகமான பயணிகள் போகிறாங்க. அந்த தெலுங்கு மொழி இல்லை அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வரதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
சில ஆந்திரா மாநிலம் செல்லக்கூடிய ட்ரெயின்கள் அதுக்கு முன்னால் வந்து வெயிட் பண்ணியிருக்கிற பேசஞ்சர்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த லாங்குவேஜில் சொல்லணும்னு சொல்லி பயணிகள் கேட்டிருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக ரயில்வே நிர்வாகத்தை தெரிவுபடுத்தி அது எவ்வளோ சீக்கிரம் அதை அந்த தெலுங்கு மொழியில் நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண விரும்புவோம், எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அது உடனடியாக பண்ணுவோம். இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அல்ல என்று நினைக்கிறேன். இது எளிதாக செய்யக்கூடியது. ஓகே.